Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரப்போகிற பொங்கல் ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி இந்த சர்க்கரை பொங்கல் ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி குக்கரில் தான் செய்ய போகிறோம். நம்ம சரியான அளவுகளோடு செய்யும்போது பொங்கலுடைய டேஸ்ட் ஆகட்டும் அதனுடைய பதமாகட்டும் அப்படியே நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரியே அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் மெஷரிங் கப்பில் தலை தடவை ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட கால் கிலோ அளவு இருக்குது. இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி, இல்லைன்னா ரேஷனில் வாங்கின பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை இந்த மாதிரி நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரை மணி நேரம் போல் இதை நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இன்றைக்கி இந்த பொங்கலில் நான் பாசிப்பருப்பு எதுவும் சேர்க்கலை. ஏன்னா பொங்கல் வந்து கோயிலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறதுனால அப்படியே தான் செய்ய போகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கூட ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அரிசியை குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் பச்சரிசிக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பொங்கல் நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ குக்கருடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக விட்டுருங்க. அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் இங்கே ஒரு நானூறு கிராம் அளவுக்கு வெல்லத்தை நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் வந்து முழுமையாக கரையிற வரைக்கும். இப்போ நம்ம எடுத்த கால் கிலோ பச்சரிசிக்கு நீங்கள் நானூறு கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பொங்கல் வந்து இனிப்பு அளவாக இருக்கும். ஒருவேளை நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கால் கிலோ பச்சரிசிக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பொங்கல் நல்லா தித்திப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து தண்ணியில் முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா குக்கரும் அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் அரிசி வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ இதை கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க, நல்லா குழைவா. ஸோ பொங்கல் வந்து நல்லா குழைவாக இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க.
இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மண் அப்புறம் தூசியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடும். ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகை உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் கொஞ்சம் இணக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா இது திக்காக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இதுக்கு வெல்லமும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டார்க் ப்ரௌன் கலராக இருக்கிற வெல்லமாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து பொங்கலுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பொங்கலும் ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நான் இங்கே ஒரு அரைக்கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் பொங்கலில் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் மீதி இருக்கிற நெய்யையும் உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் பொங்கல் வந்து நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். இது ஆறுச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இப்போ இது ஒரு சைடு அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது இது கூட நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு பேனில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் உருக்கினதும் நான் இங்கே ஒரு இருபது போல் முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ நம்ம இந்த பொங்கலில் நெய் முந்திரி திராட்சையெல்லாம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மாதிரி வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நான் இங்கே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக பபுள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் இது கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுபட்டு திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பொங்கலோட ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு நாலு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறமா நமக்கு இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சர்க்கரை பொங்கல் அப்படியே நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீடியோ படி அளவுகள் மாறாமல் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.